இனிய தேவ பிள்ளைகளே, இன்ப இயேசுவின் இணையற்ற ஆசீர்வாத நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் சாபம் என்கிற தலைப்பிலே ஒரு சின்ன செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பானவர்களே, சாபம் என்பது யாரும் நமக்கு கொடுப்பதல்ல. யாரும் நம்மை சபிப்பதினாலேயும் நான் எனக்கு சாபம் வந்துவிட்டது என்று நாம் சொல்லவும் முடியாது. சாபம் என்பது அவரவர்கள் சம்பாதித்துக் கொள்ளுகிற ஒன்று. வேதத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில, நீங்கள் இந்த நடுவிருட்சத்தின் கனியை புசிக்காதீங்க, புசித்தீங்கன்னா உங்களுக்கு சாபம் வரும், புசிக்காதீங்க. ஆதாமும் ஏவாளும் சாபத்துக்கு உட்பட்டு விட்டார்கள். அது ஆண்டவர் கொடுத்த சாபமா என்று சொன்னால் இல்லை. வார்த்தைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நடுவிருட்சத்தின் கனியை புசிக்காதிருங்கள், அதை புசிக்கிற நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள், உங்க ஆத்துமா செத்து போகும். இதுதான் ஆண்டவர் சொன்ன சாபம், கொடுத்த சாபம் அல்ல. இந்த சாபத்தில இருந்து ஆதாமும் ஏவாளும் தங்களை காத்து கொண்டிருக்க முடியுமா என்று சொன்னால், கர்த்தர் கொடுத்த எச்சரிப்பின் வார்த்தையை அவர்கள் கை கொண்டு அந்த நடுவிருட்சத்தின் அந்த கனியின் பக்கமே திரும்பாம இருந்திருந்தா, அதை உட்கொள்ளாமல் இருந்திருந்தால் சாபம் அவர்களுக்கு வந்திருக்குமா என்று சொன்னால் வந்திருக்கவே வந்திருக்காது. ஆகையினால் சாபம் என்பது யாரோ கொடுத்தது அல்ல, சாபத்தை நாமே சம்பாதித்துக் கொள்ளுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சாபம் அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்க அது அல்ல. கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நாம் நடப்போமேயானால் நிச்சயமாகவே சாபம் என்பது நமக்கு வரவே செய்யாது.
யாரும் கொடுப்பதல்ல சாபம், நாமே சம்பாதித்துக் கொள்வதுதான் சாபம். ஆகையினால ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய ஆலோசனைகளை கட்டளைகளை அந்நிய காரியமாக எண்ணாமல் கர்த்தர் எனக்கு என்று கொடுத்தது என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைகளை தேவ பிள்ளைகளாகிய நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை கை கொள்வோமே ஆனால், தவிர்க்க வேண்டியதை தவிர்ப்போமே ஆனால், நிச்சயமாகவே சொல்லுகிறேன், சாபம் நம்மை அண்டாது. உபாகமம் இருபத்தி எட்டுல நீங்க வாசிச்சு பாருங்க. இந்த வார்த்தைகளை எல்லாம் நீ கை கொண்டு நடந்தால் உனக்கு ஆசீர்வாதம், நீ கீழ்ப்படியாவிட்டால் உனக்கு சாபம். ஆண்டவர் ரெண்டையும் வச்சிருக்கிறாரு. எதை சம்பாதிக்கிறது அது நம்ம கையில தான் இருக்கு. ஆகையினால் கற்பனைகளை கை கொண்டால் சாபம் நமக்கு பக்கத்திலேயே வராது. ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமுமாக நிச்சயம் வாழ்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை நம்ம வாழ்க்கையாக கொண்டு நாம் வாழ்வதற்கு நமக்கு அனுகிரகம் செய்வாராக. சாபம் நம்மை அண்டாதபடிக்கு, சாபத்தை நாம் சந்தியாத சம்பாதிக்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படியே வாழ கர்த்தர் நமக்கு அனுகிரகம் செய்வாராக. ஜெபம் பண்ணுவோமா? மகா இரக்கமும் கிருபையும் உள்ள ஆண்டவரே, சாபத்தை நாங்களே சம்பாதியாதபடிக்கு கர்த்தர் நாங்கள் கை கொள்ளும்படிக்கு எதிர்பார்த்து கட்டளையிட்டிருக்கிற வசனங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதை கை கொண்டு நடப்பதன் மூலமாய் சாபத்துக்கு நீங்களாகி வாங்கல எங்களுக்கு முடியும் ஆண்டவரே. அந்த கிருபையின் வாய்ப்பை கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர். இந்த வார்த்தைகளை கேட்ட உங்க பிள்ளைகளாகிய நாங்கள் கர்த்தர் கட்டளையிட்ட சாபம் என்றோ அடுத்தவர்களால் வந்த சாபம் என்றோ நாங்கள் எண்ணாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நாங்கள் கை கொண்டு நடப்பதன் மூலமாய் சாபங்களை மேற்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். வார்த்தைகளை அனுபவமாய் மாற்றித்தார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.